பரிசுத்த ஆவியானவருடைய சமூகம், வல்லமை, பாதுகாப்பினாலே வாழ்ந்து கொண்டு வருகின்றதான அருமையான தேவனுடைய ஜனமே, கிறிஸ்துவின் மேலான அன்பை ருசித்து கொண்டு வருகின்றதான வெளியேற பெற்றவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரகசிய வருகைக்கு ஆயத்தமாக காணப்படுகின்றவர்களே, வேத வசனத்தினாலே உங்களை ஆயத்தமாக்கி கொண்டு வசனத்தினாலே உங்களை நிரப்பி அந்த வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்வதற்கு, எண்ணுவதற்கு, பேசுவதற்கு, செயல்படுவதற்கு உங்களை ஆயத்தமாக்க வைத்து கொண்டிருக்கிறவர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அந்நிய பாஷையை குறித்ததான மிக முக்கியமான காரியங்களை குறித்து இந்த நாட்களில் கவனித்து கொண்டு வருகின்றோம். இன்னும் சில காரியங்களை உங்களோடு கூட நான் பேச வேண்டும் என்று விரும்பினபடியினாலே இந்த பகுதியையும் உங்களோடு கூட இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அவர் தருகின்ற அந்த அந்நிய பாஷையினுடைய வரங்களை, ஊழியங்களை, மேன்மையான அனுபவங்களை நாம் இப்பொழுது ருசித்து பார்க்க போகின்றோம். அந்நிய பாஷை என்றால் என்ன என்று சொல்லும் பொழுது அந்த அந்நிய பாஷைக்கு ஒரு டெஃபனிஷன் உங்களுக்கு நான் கொடுத்தேன். எத்தனை பேர் அது ஞாபகம் வைத்துக் கொண்டு இருக்கிறீர்களோ அது எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அதை எழுதி வைத்துக் கொள்வது நல்லது. மீண்டுமாக இந்த நாளிலே அதை உங்களோடு கூட நான் பேச விரும்புகின்றேன். அதாவது ஒரு விளக்கத்தை, அந்நிய பாஷை என்றால் என்ன என்று சொல்லும்பொழுது அதனுடைய ஒரு விளக்கத்தை, டெஃபினிஷன் உங்களுக்கு நான் இப்பொழுது தருகிறேன். இதுவரை நீங்கள் அறிந்திராத மொழியிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வார்த்தைகளை கொடுக்க, நீங்கள் உங்கள் ஆவியிலிருந்து நீங்கள் அதை பேச உங்கள் மூளையினால் புரிந்து கொள்ள முடியாததாக இருப்பதே அந்நிய பாஷையாகும். அந்நிய பாஷை என்றாலே நீங்கள் அறிந்திராத மொழியில் பேசுவதுதான் அந்நிய பாஷை, சரிங்களா? அதை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஆவியில் கொடுக்க நீங்கள் அதை பேசுகிறீர்கள். உங்களுக்கு தெரிந்த மொழியை தான் உங்கள் மூளை புரிந்து கொள்ள முடியும். உங்கள் மூளை ஒரு கம்ப்யூட்டர் போல, அதற்குள் என்னவெல்லாம் ஃபீட் பண்ணுகிறோமோ அதுதான் வெளியே வருகின்றதாக இருக்கும். எந்த மொழியை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ அதை தான் உங்கள் மூளை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை உங்கள் மூளை பேசுகின்றதாக இருக்கும்.
நீங்கள் என்ன ஃபீட் பண்ணீங்களோ அதுதான் உங்கள் மூளை பேசுகின்றதாக இருக்கும். ஆனால் அந்நிய பாஷை என்பது உங்கள் மூளையில் இருந்தல்ல, உங்கள் ஆவியிலிருந்து வருவது என்பதை கடந்த பகுதியில உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். எனவே உங்கள் மூளையினால் அது புரிந்து கொள்ளாததாய் இருக்கிறது. மேலும் அருகில் இருப்பவர்கள் எல்லா சமயங்களிலும் புரிந்து கொள்ளக்கூடாததே அந்நிய பாஷை ஆகும். இப்படி இருக்க உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான பாஷைகள் இருக்கிறது இல்லையா? நீங்கள் அந்நிய பாஷையில் பேசும்பொழுது நீங்கள் பேசுகிற பாஷையை அறிந்தவர்கள் அருகில் இருந்தால்தான் அவர்களுக்கு அது புரிகின்றதாக இருக்கும். இல்லை என்றால் அது புரியாது. எனவே அருகில் இருப்பவர்கள் எல்லா சமயங்களிலும் புரிந்து கொள்ளத்தக்கதாகவும் இருப்பதே அந்நிய பாஷையின் வரமாகும் என்று கூறுகிறோம். 9 வரங்களும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரங்கள் என்று ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி என்றால் அந்நிய பாஷையில் இருக்கக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்டதான தன்மை எது என்ற கேள்வி உங்களுக்கு இப்பொழுது எழலாம். ஒருவர் தான் கற்றுக்கொண்டிராத மொழியிலே தெளிவாக வார்த்தைகளை பேசுவது இயற்கைக்கு அப்பாற்பட்டதுதானே? ஒரு மொழியை கற்றுக்கொள்ள எவ்வளவு நாட்கள் ஆகும்? ஒரு மொழியை கற்றுக்கொள்ள எவ்வளவு நாட்கள் ஆகும் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கற்றுக்கொண்டாலும் சரளமாக பேச இன்னும் அதிக நாட்கள் ஆகும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். பேச கற்றுக்கொண்டாலும் அந்த மொழியில் ஒரு செய்தியை கொடுக்க அதிக நாட்கள் ஆகிறது இல்லையா? ஆனால் அறிந்திராத மொழியிலே சரளமாக ஒரு செய்தியை விசுவாசத்தினாலே கொடுப்பதுதான் அந்நிய பாஷை என்றால் அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரமாக தானே இருக்க வேண்டும். ஆமென். ஓகே, 1 கொரிந்தியர் 14:13 பாருங்கள். அந்தபடி அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். நீங்கள் உங்கள் ஜெபத்தில் அந்நிய பாஷையில் பேசுகிறதை நீங்கள் வியாக்கியானம் செய்ய முடியும் என்பது எனவே இதிலே தெளிவாகுகிறது. அந்நிய பாஷையின் வரத்தை பெற்றவர்கள் அதனுடன் நிறுத்திவிடாமல் அந்நிய பாஷையில் விண்ணப்பம் பண்ணுகிறதை வியாக்கியானம் பண்ணுகிறதற்காக ஜெபிக்க வேண்டும். அதன் அர்த்தத்தை சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை நீங்கள் கவனியுங்கள். எனக்கும் வியாக்கியானம் பண்ண முடியுமா என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம்.
அப்படிதான் வருது. எழலாம். உங்களுக்கு கிடைக்காத ஒன்றுக்காக அப்போஸ்தலனாகிய பவுல் விண்ணப்பம் பண்ண சொல்ல மாட்டாரே. அந்நிய பாஷையில் உங்கள் தியான நேரத்தில் நீங்கள் பேசுகிற எல்லாவற்றையும் விண்ணப்பம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சில சமயங்களில் அந்நிய பாஷையிலே நீங்கள் தேவனை ஸ்தோத்தரித்து ஜெபிக்கலாம். அது வியாக்கியானம் பண்ணப்பட தேவையில்லை. ஆனால் சில சமயங்களிலே அந்நிய பாஷையிலே ஆவியானவர் வார்த்தைகளை கொடுக்க நீங்கள் விண்ணப்பிக்க ஜெபத்தை ஏறெடுக்கலாம். உங்களுக்கு என்னவெல்லாம் தேவை என்று நீங்கள் அறிந்திருக்க முடியாது. உங்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரிந்திருக்கலாம். எதற்காகவெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை எப்பொழுதும் நீங்கள் தெரிந்திருக்க முடியாது இல்லையா? அதனால ஆண்டவர் உங்களுக்கு என்னவெல்லாம் தேவை என்று அறிந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு இதெல்லாம் தேவை என்று அறிந்திருந்தாலும் நீங்கள் ஜெபிக்காமல், நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியம். தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலும் நீங்கள் ஜெபிக்காமல் அதை அவர் உங்களுக்கு தர முடியாது. ஆகையால் உங்களுக்கு விண்ணப்பம் பண்ண தெரியாததினாலே ஆவியானவர் மூலமாக வார்த்தைகளை கொடுத்து உங்களுக்கு தேவையான காரியங்களுக்காக ஜெபிக்க செய்து உங்களுக்கு தேவையானதை அவர் உங்களுக்கு கிடைக்க செய்வார். ஆமென். ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் இது. இதை நீங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆக வேண்டும். நீங்கள் அந்நிய பாஷையிலே ஆவியானவர் உங்களுக்கு தேவையானவற்றிற்கான வார்த்தைகளை கொடுக்க இத்தகைய விண்ணப்பத்தை நீங்கள் ஏறெடுக்கும் பொழுது உங்களுக்கு அது புரியாவிட்டாலும் ஆண்டவர் அதை புரிந்து கொள்ளுகின்றவராக இருக்கின்றார். அவருக்கு எல்லா பாஷையும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. எனவே உங்கள் ஜெபத்திற்கான பதில் கிடைப்பதற்கு அவர் எல்லாவற்றையும் செய்கின்றவராக காணப்படுகின்றார். உங்கள் ஜெபத்திற்கான பதில் நீங்கள் ஜெபிக்கின்றதான விதத்திலே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எதற்காய் நீங்கள் ஜெபித்தீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. அந்த ஜெபத்தை வியாக்கியானம் பண்ணுவீர்கள் என்றால் நீங்கள் எதற்காய் ஜெபிக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அது உங்களுக்கு உதவியாகவும் இருக்கும். எனவே அந்நிய பாஷையில விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் அதை வியாக்கியானம் பண்ணத்தக்கதாகவும் ஜெபித்து கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு கிடைக்காத ஒரு காரியத்திற்காய் ஜெபிக்க சொல்லி பவுல் கூற மாட்டாரே, சரிங்களா? அவர் ஏன் அதை அப்படி கூறணும்? செய்ய மாட்டார் இல்லையா? உங்கள் விண்ணப்பத்தை வியாக்கியானம் பண்ண ஜெபியுங்கள். நீங்கள் வியாக்கியானம் பண்ணுவீர்கள். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 15வது வசனத்தை பார்க்கும்போது, இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகின்றார். இந்த வசனத்தை கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டும். என்ன சொல்லுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், ஆவியோடும் பாடுவேன் என்பது அந்நிய பாஷையில் விண்ணப்பம் பண்ணுவதையும் பாடுவதையும் கூறுகின்றதாக இருக்கிறது. கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், பாடுவேன் என்பது உங்கள் மூளையிலிருந்து பாடுவதையும் ஜெபிப்பதையும் குறிப்பிடவில்லை. ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன் என்பது அந்நிய பாஷையில் நான் விண்ணப்பம் பண்ண அதை வியாக்கியானமும் செய்வேன். அதாவது அந்நிய பாஷையில் பேசினதை வியாக்கியானம் செய்து கருத்தோடு அதை புரிந்து கொண்டு விண்ணப்பம் பண்ணுவேன் என்பதாகும். எனவே உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் எல்லாருமே வியாக்கியானம் பண்ண முடியும் என்பது இதனாலே தெளிவாக்குகிறது. உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் வியாக்கியானம் பண்ணுவீர்கள் என்றால் உடனே சபையில அந்நிய பாஷையில் செய்தியை நீங்கள் வியாக்கியானம் பண்ணுவீர்கள் என்று சொல்ல முடியாது. இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அதை தான் இப்போ உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன். அடுத்தது பாருங்க, ஆண்டவர் அதை ஊழியமாக வைத்திருக்கிறார். இதுதான் புரிந்து கொள்ளணும் நீங்க. ஆண்டவர் அதை ஊழியமாக வைத்திருக்கிறார். அந்த அழைப்பு இருந்தால் சபையில அந்நிய பாஷையின் செய்தியை நீங்கள் வியாக்கியானம் பண்ண முடியும். ஆமென். ரொம்ப அருமையான ஒரு காரியம் இது. அந்நிய பாஷையை குறித்து நான் வலியுறுத்த விரும்புவது என்னவென்றால், அந்நிய பாஷையை நீங்கள் தான் பேச வேண்டும் என்பதே. அநேக பரிசுத்த ஆவியானவர் பேசுவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் குரல் நாளங்களை பயன்படுத்தி தான் உங்கள் மூலமாக அவர் பேச விரும்புகிறார். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 4வது வசனத்திலே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள் என்ற வசனத்தில் அவர்கள் எல்லாரும் பேசத் தொடங்கினார்கள் என்ற வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆவியானவர் பேசல, ஆவியானவர் தருகின்றதான வார்த்தைகளை அவர்கள் பேச ஆரம்பிக்கின்றார்கள். ஆமென். நாம் தான் பேசணும். சரி, பரிசுத்த ஆவியானவர் வார்த்தைகளை கொடுத்தார், பேசினது அவர்களே. ஆவியானவர் வார்த்தைகளை கொடுத்தார், பேசினது அவர்களே. அப்போ ஆவியானவர் நமக்கு வார்த்தைகளை கொடுக்கும்போது நாம் தான் அதை பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனவே அந்நிய பாஷையை நீங்கள் தான் பேச வேண்டும் என்பது தெளிவாக இங்கே சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 14வது வசனத்திலே, நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினால் என்று பவுல் கூறுகிற வசனத்தில் நான் என்ற வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே போல 18வது வசனத்தில் உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன் என்று பவுல் கூறுவதில் இருக்கக்கூடிய நான் என்ற வார்த்தையையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். எனவே பேச வேண்டியது நீங்களே என்பது தெளிவாகுகிறது. அல்லேலூயா. பேசக்கூடிய மூன்று வரங்களிலும் உங்களுடைய பங்கு அதிகமாக இருக்கிறது. ரொம்ப முக்கியம், அதிகமாக இருக்கிறது. பேசக்கூடிய வரமாகிய அந்நிய பாஷை, தீர்க்க தரிசனம், வியாக்கியானம் இம்மூன்றும் நீங்கள் மாத்திரம் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம் அல்ல, நீங்கள் இருவரும் இணைய வெளிவருவதுதான் அந்த அந்நிய பாஷையாகும். ஆனால் பேசக்கூடிய வரங்களில் உங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. எனவேதான் நீங்கள் அந்நிய பாஷையில பேச ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகின்றேன். அநேகர் ஆவியானவர் பேச வைப்பார் என்று சொல்லி காத்து கொண்டு இருக்கிறார்கள், காத்து கொண்டு இருக்கிறாங்க. அது தேவையில்லை. ஏனென்றால் 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 27 முதல் 30 வரையிலான வசனங்களை நீங்க பாருங்க. யாராவது அந்நிய பாஷையில பேசுகிறது உண்டானால் அது 2 பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் 3 பேர் மட்டில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தத்தை சொல்லவும் வேண்டும். அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சபையிலே பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன். தீர்க்கதரிசிகள் 2 பேராவது 3 பேராவது பேசலாம், மற்றவர்கள் நிதானிக்க கடவர்கள். அங்கே உட்கார்ந்திருக்கிற மற்றொருவனுக்கு ஏதாகிலும் வெளிப்படுத்தப்பட்டால் முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடவன் என்று பவுல் கூறுகிறதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த வசனங்களிலே அந்நிய பாஷை, வியாக்கியானம், தீர்க்க தரிசனம் இம்மூன்று வரங்களை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சொல்லுங்க பார்க்கலாம். அந்நிய பாஷை, வியாக்கியானம், தீர்க்க தரிசனம், இம்மூன்று வரங்களை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இம்மூன்றும் இணைந்தவைகளாக ஒரே தலைப்பின் கீழ் வருவதை இப்பொழுது நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். யாராவது அந்நிய பாஷையிலே பேசுகிறதுண்டானால் அது 2 பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் 3 பேர் மட்டில் அடங்கவும் என்ற வசனத்தையும் அங்கே உட்கார்ந்திருக்கிற மற்றொருவனுக்கு ஏதாகிலும் வெளிப்படுத்தப்பட்டால் முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடவன் என்ற வசனத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். இந்த பகுதி ரொம்ப முக்கியம். அதனால நீங்க வாசித்து இன்னும் அதிகமாக தியானித்து அதனுடைய மகத்துவங்களை புரிந்து கொள்ளுங்கள். முந்தி பேசினவன் பேசாமல் இருக்க கடவன் என்றால் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் பேசாமல் இருக்க முடியும். அதாவது பேசாமல் இருக்க தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியும் என்பது இதனாலே தெளிவாக்குகிறது. சிலர் என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லையே என்று சொல்லுகிறதையும் நாம் பார்க்கின்றோம். எனவே பேசிக்கொண்டே இருந்துவிட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அது தவறு. தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் அவர்களுக்கு அடங்கி இருக்கிறது என்று பவுல் கூறுவதையும் நீங்கள் கவனிக்க தவறக்கூடாது. இந்த கருத்தோடு இன்னொரு கருத்தையும் நீங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டும். அந்நிய பாஷையில் பேசுகிறதை பேசிக்கொண்டிருக்கும் போதே உங்களால் நிறுத்த முடியும் அல்லது பேசாமல் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும் என்றால் பேசுவதோ பேசாமல் இருப்பதோ உங்களிடத்திலே தான் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். If you can stop it, it is you should start it. அந்நிய பாஷையிலே பேசுவதை உங்களாலே நிறுத்த முடியும் என்றால் பேச ஆரம்பிக்க வேண்டியது நீங்களே என்பது தெளிவாக்குகிறது. எனவே அந்நிய பாஷையிலே நீங்கள் தான் பேச வேண்டும் என்பதை தெளிவாக இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். பரிசுத்த ஆவியின் நிறைவை பெறும்போது ஆண்டவர் பேச மாட்டார், ஆவியானவர் பேச மாட்டார். வார்த்தைகளை அவர் கொடுக்கின்றவராக இருப்பார். நீங்கள் தான் அதை பேச வேண்டும் என்று தெய்வம் சொல்லுகின்றார். ஆமென். மீண்டுமாக இந்த பகுதியை நான் சொல்லி இதை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அந்நிய பாஷையிலே நீங்கள் தான் பேச வேண்டும் என்பதை இப்பொழுது தெளிவாக நாம் புரிந்து கொண்டோம். பரிசுத்த ஆவியின் நிறைவை பெறும்போது ஆவியானவர் நம்மோடு கூட பேச மாட்டார். வார்த்தைகளை அவர் கொடுக்கக்கூடியவராக இருப்பார்.
அந்த வார்த்தைகளை நீங்கள் தான் பேச வேண்டும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த அனுபவத்தை இந்த நாளில நாம் எடுத்துக்கொள்ளலாம். நான் இப்பொழுது சொல்லிக்கொண்டு வந்ததான இவைகள் அனைத்தையும் நிதானித்து அதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து அதன்படி செய்வதற்கு நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்வோம். அந்நிய பாஷையை குறித்து மிக முக்கியமான கருத்துக்களை, வியாக்கியானங்களை உங்களோடு கூட நான் பேசிக்கொண்டு வந்திருக்கிறேன். தயவுசெய்து இதை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டு உங்களை இன்னும் அதிகமாக இந்த வரங்களுக்குள்ளாக்க மாற்றிக்கொள்வது நல்லது என்று சொல்லி உங்களிடத்திலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். ஆமென்.